ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கிறிஸ்மஸ் சீசன்லாம் எப்படி போயிட்டுருக்கு? 30ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் இப்போ வரைக்கும், நேற்று வரைக்கும் இந்த டெக்கரேஷன் போயிட்டுருக்குது. இப்போ பாருங்கள், நேற்று நான் பார்த்தேன் இந்த வேலை எல்லாம் நேற்று நடக்குது வேலை. நாளைக்கு வந்து நாங்கள் புதுக்கோட்டை TLC Zion jubilee சர்ச்சுக்கு வரோம். நாளைக்கு கிறிஸ்மஸ் ஈவ் சர்வீஸ் இருக்குது. யூஸ்வலி டிஎல்சியில் வந்து அந்த கிறிஸ்மஸ் ஈவ் ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. சிஎஸ்ஐ அதில் வந்து ஏர்லி மார்னிங் சர்வீஸ் அதுதான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ you can attend, வாங்க, you are invited. அப்புறம் இன்றைக்கி ஈவினிங் டியூட்டி முடிஞ்சு வந்தோடனே இவனுக்கு வயலினில் போவோ பிஞ்சிருச்சு, அது மாற்றணுன்னா அதனால் சிதம் ஸ்போர்ட்ஸ் அங்கே போயிட்டு அதை சரி பண்ணலான்னு போனோம். அதை போய் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்ட்ரிங்கு ஒன்று பிஞ்சிருச்சு, அதையும் மாற்றிட்டு அங்கே போய் சரி பண்ணிட்டு வந்தோம். கடைசியில் வீட்டுக்கு வந்து அதை எல்லாம் ரொசின்லாம் போட்டு வச்சு அந்த டியூன் பண்ணுறேன்னு சொல்லி இது பண்ணலாம் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தான். கடைசியில் ஒரு ஸ்ட்ரிங்கு அது ஃபிக்ஸ் பண்ணுற அந்த நட்டோட பிஞ்சிட்டு வந்துருச்சு. அதை போயிட்டு திருப்பியும் நாளைக்கு கடைக்கு போகணும். அது இன்னொரு வேலை இருக்குது. God bless you.